நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பொன் மோதிரம் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட என்னென்ன டிசைன் இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கட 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 கடன்னு அப்படியே பார்த்துருவோம். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு மோதிரம் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபேன்சி வெட்டிங். இந்த ஃபேன்சி வெட்டிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். வெறும் 70 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன் மோதிரம் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் அதுலேயே ஐம்பொன் மோதிரத்துலேயே பாருங்கள், இந்த 3 வரி இருக்கிற மாதிரி இந்த மோதிரமும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுலேயும் 3 கல் வச்சுருக்கோம். என்ன கல் வேணாலும், அதாவது சிவப்பு, வெள்ளை, பெரு சிவப்பு, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். அடுத்து அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. அடுத்து பாருங்கள் டிவி மோதிரம். டிவி மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸு. டிவி மோதிரத்தில் நிறைய டிசைன் இருக்குது. இன்றைக்கி காமிச்சிருக்கிறதுல எல்லாமே நிறைய ரிங் இருக்குது. அதில் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரத்ன மோதிரம். இந்த நவரத்ன மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 250க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இது பாருங்கள் லேடிஸ் மோதிரம். லேடிஸ் மோதிரத்தில் நவரத்ன மோதிரம் அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. 250 ரூபா தான் வாங்கிக்கலாம். என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மோதிரம் வச்சு காமிச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க, நிறைய மோதிரம் நம்மக்கிட்ட இருக்குது. சும்மா உங்களுக்கு சாம்பிளுக்காக அப்படி வச்சு காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கசக்கல் மோதிரம். இந்த கசக்கல் மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 ரூபா. அடுத்து பாருங்கள் யானைமுடி ரிங்கு. இது யானைமுடி ரிங்குனா ஒரிஜினல் யானைமுடின்னு கிடைக்க, ஒரிஜினல் யானைமுடியான்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, பிளாஸ்டிக் தான். ஒரிஜினல் உங்களுக்கு கிடைச்சுன்னா இந்த பிளாஸ்டிக் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் 70 ருபீஸ், 70 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாமியை வச்சிருக்கிற இந்த ரிங், இந்த சாமி வச்சிருக்கிற ரிங் ஃபுல்லாகவே 100 ருபீஸ் தான். இதில் நிறைய சாமி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்டது மட்டும் எடுத்து காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க உங்களுக்கு என்ன சாமி பிடிச்சிருக்கோ, முருகன் எதுனாலும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபேன்சி வெட்டிங். இந்த ஃபேன்சி வெட்டிங்கோட இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பியூர் ஐமன் காமிச்சிருக்க ரிங் எல்லாமே இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபா, 80 ருபீஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வளையத்தை உங்களுக்கு அப்புறம் கடைசியாக காட்டுறேன். இது பாருங்கள் வெட்டிங் ரிங். இந்த வெட்டிங் ரிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம நேம் ரிங் நேம் எழுதி கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த வெட்டிங் ரிங் நேம் எழுதாமல் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸ், 50 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் நேம் எழுதி வேணாலும் நேம் எழுதி வாங்கிக்கலாம். நேம் எழுதினீங்கன்னா 450 அந்த மாதிரி வரும். நல்லா பிரைட்னஸாக இருக்கும் அந்த நேம் எழுதுறது. நேம் எழுதாமல் இந்த ரிங் பியூர் ஐமன் ரிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் கசையில் இந்த மாதிரி கல் வச்சிருக்கு இந்த மாதிரி ரிங். இது வந்து 100 ருபீஸ் வரும். ஒரு ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமரிங். ஆமரிங் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ கையில் அணிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. உங்களுக்கு என்ன ராசிகளோ அந்த ராசிகள் பார்த்து நீங்கள் இந்த ஆமரிங்கு வாங்கிக்கலாம். வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐமனில் ஓம் அப்படிங்கிற இந்த ரிங்கு. இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேல் வச்சு ஒரு ஓம் வந்து வேல் வச்சுருக்கோம். 50 ருபீஸ், சாரி 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம், 50 ரூபாய்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மோதிரம். இதில் பார்த்தீங்கன்னா கல் வச்சே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கல் வச்சு இந்த லக்ஷ்மி மோதிரம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கல் வச்சிருந்த லட்சுமி நல்லா சூப்பராக இருக்கும். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியும், கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி ரிங். இந்த வங்கி ரிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள், அதாவது ஒத்த கல் ஒத்த லைனில் இருக்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டபுள் லையர்னு சொல்லுவாங்க, அதுலேயும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வேணும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுவும் வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வரும். அந்த சிங்கிள் அது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். அந்த இது வந்து 100 ருபீஸ் வரும், அது வந்து 200 ருபீஸ் வரும். அடுத்து பாருங்கள் பொடிக்கல் ரிங். இது வந்து கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசாக இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ரிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் இருக்கும் எல்லா ரிங்குமே. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸ், 50 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன்னில் வந்து இந்த பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக கூட உங்களுக்கு அந்த கல் எவ்வளோ சன்னமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுற பாருங்க. பார்த்தீங்களா இவ்வளோ சன்னமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் 50 ருபீஸ், 50 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். சரிங்களா சார்? நம்மள அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா கசரிங். இதில் வந்து கல் வச்சு பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கல் இல்லாமல் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ், 25 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம் இந்த கசரிங்கு. அடுத்து பாருங்கள் ஜென்ஸ் ரிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. ஜென்ஸு ராசிக்கு என்ன ராசிக்கு என்ன கல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லை வந்து உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் வந்து எடுத்து தந்துடுவோம். இந்த பியூர் ஐம்பொன் ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. அப்புறம் பிளெயினாக வளையம் மேலே அந்த காமிச்சிருந்தேன் உங்களுக்கு, அப்புறம் காட்டன் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வளையம் தான் இது. பிளெயின் வளையம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் ஐம்பொன்னில். இது வந்து வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா கனமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வெறும் 50 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் வளையம் மட்டும் ரிங்கு மட்டும் இருக்க மாதிரி ஐம்பொன்னில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா பூ டைப்பில் இருக்கிற இந்த 6 கல் 7 கல் மோதிரம், 6 கல் இருக்கும், சில இதில் 4 7 அந்த மாதிரி கல் இருக்கும். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 65 ரூபா, வெறும் 65க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அப்புறம் லேடிஸ் மோதிரம், லேடிஸில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கல் மோதிரம் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 40 ருபீஸ், 40 ரூபாய்க்கு அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் பெரிய கல் வேணும் அப்படின்னா அது வந்து 100 ருபீஸ்க்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்ன கல்லில் வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம்.
பெரிய கல்லும் நம்மக்கிட்ட இருக்குது. அது வந்து 100 ருபீஸ் லேடிஸ் மோதிரம். இது வந்து 40 ருபீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கல் வச்சிருக்க பியூர் ஐம்பொன் மோதிரம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 45, 45 ரூபாய்க்கே கொடுக்குறோம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற மோதிரம் இதில் ஏதாவது ஒரு மோதிரம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணதும் கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கிற இந்த ரவுண்டுக்கல் மோதிரம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. வேணுங்கிறவங்க அது வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த போட்டுக்கல் வச்சு இதுலேயும் நம்மக்கிட்ட எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மோதிரம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. உங்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மோதிரம் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்க பியூர் ஐம்பொன் மோதிரம் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு பீஸ் வேணாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அடுத்து வந்து நம்ம தாலி செட்டு, அதாவது ஐம்பொன்னில் வந்து தாலி உருக்கள், அதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் தாலி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னத்தாலி. இந்த தாலி செட்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இது வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி. இந்த தாலி எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் தாலி. இதுலேயே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் தாலி அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தொப்பத்தாலின்னு சொல்லுவாங்க. தொப்பத்தாலிலே இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. அந்த முன்னாடி இருக்கிற டிசைன் மட்டும் மாறும். உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா தொப்பத்தாலியுமே அப்படியே வரிசையாக எடுத்து காட்டுறேன். இந்த தாலி செட்டுக்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். பியூர் ஐமோன்ங்கிறதுனால தான் நம்ம வந்து வெறும் 200க்கே கொடுக்குறோம். நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் வந்து உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். இது பாருங்கள், ஐயங்கார் தாலின்னு சொல்லுவாங்க. சங்கு சக்கரம் இருக்கிற அந்த தாலி அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சொக்கர் மீனாட்சிலே பாருங்கள், நல்லா பியூராக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 200 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இந்த கல் வச்சிருக்கிற இந்த மேங்கோ, இந்த கல் வச்சிருக்கிற மேங்கோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 120, 120 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து அந்த தாலிக்கு நம்ம மாட்டும்போது, கயிறில் மாட்டும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். 120, 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இந்த நாணல். இந்த நாணலோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் குண்டு. இந்த குண்டு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து அதிலே பாருங்கள், இப்போ நம்ம வந்து லட்சுமி காசு அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த லட்சுமி காசோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பேர், அதாவது ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா பியூர் ஐமனில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஐமன் கலர்லேயே நம்ம வந்து கொடுத்துருவோம். கலர் எடுத்து இதை வந்து கொடுக்குறது கிடையாது. அப்படியே பியூர் ஐமன் கலர்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நம்மளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தாலியில் கொடுக்குற இந்த பவளம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு இருக்குது, முத்து இருக்குது, பவளம், அந்த 3 கலர் இருக்குது. அந்த 3 கலருமே உங்களுக்கு இது பாருங்கள், முத்து இதில் வருதுங்க. இதில் 3 கலருமே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு கலரில் வேணும்னா அப்படின்னு வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஒரு ஜோடி முத்துவில் ஒரு ஜோடி வேணாலும் வாங்கிக்கலாம், பவளத்தில் ஒரு ஜோடி வேணாலும் வாங்கிக்கலாம், பிளாக்ல ஒரு ஜோடி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா தாலி, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணியே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் 200 ருபீஸ், 200 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா ஜாயின் பண்ணி எல்லாமே இது பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி ஐம்பொன் மோதிரம் காமிச்சிருக்கிறேன், ஐம்பொன்னில் தாலி உருக்கள் காமிச்சிருக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியலனா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.